முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ இழந்த ஒரு உறவு இப்போது உன்னை இழக்க தயாராகி விட்டது தங்கமே. நீ ஒரு உறவை இப்பொழுது பிரிந்து தவித்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் அந்த உறவை நீ மிகுந்த வருத்தத்தில் இழந்தும் விட்டாய். நீ இழந்த அந்த உறவு இப்போது இத்தனை நாள் வரை உன்னிடம் வரவேண்டும் என்ற ஏக்கம் இருந்தது. உன்னிடம் வந்து பேசுவது போன்ற தோரணை வந்தாலும் பேச முடியாமல் தவித்து கொண்டு போய்விட்டாள். நீ இழந்த அந்த உறவு இனிமேல் நான் என்ன பேசியும் அவள் என் பேச்சுக்கு இடம் கொடுக்கவே இல்லை, நான் அவளை பார்க்கவும் முடியவில்லை என்று மனம் முருகி உன்னை இழக்கவே அந்த உறவு தயாராகி விட்டது தங்கமே. இத்தனை நாட்களாக நீ எதிர்பார்த்து காத்திருந்த தருணங்கள் இப்போது உனக்கு கிடைக்காமல் போய்விட்டது. இப்பொழுது அந்த உறவு உன்னை இழக்கவும் நேரிட்டது. ஆனால் கவலைப்படாதே தங்கமே, நிச்சயம் அந்த உறவுடன் நான் உன்னை சேர்த்து வைப்பேன். இது நான் உனக்கு நல்ல செய்தியை தருவது மட்டும் அல்லாமல் உன் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை நல்லதையும் நான் தருவேன். உன் மனதுக்கு நிம்மதியை தரும் மாற்றங்கள் தான் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. விரைவில் உன் மனம் எதிர்பார்த்த அந்த நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழப் போகின்றாய். இல்லத்தில் உள்ள பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உன் உள்ளத்தில் அடுத்து என்ன செய்ய வேண்டும், எப்படி இருக்க வேண்டும், அந்த உறவுடன் எப்படி வாழ வேண்டும் என்ற சிந்தனை உனக்குள்ளேயே பிறக்கும். நல்லதே நடக்கும். எனது நல் ஆசிகளுடன் நீ நிம்மதியாகவும் ஜெயமாகவும் வாழ்வாய். நீ எதிர்பார்த்து கொண்டு இருந்த அத்தனை அன்பும் நீ இழந்த உறவின் மூலம் உனக்கு தேடி வரும். நான் தான் உன் கவலையை போக்கி விடுவேன் என்று சொல்லி இருந்தேனே, ஆனாலும் நீ கவலைப்பட்டாய். இப்போது பார், அனைத்துமே மாறிவிட்டது.
நீ இழந்த உறவு உன்னையே இழக்க தயாராகி விட்டது தங்கமே. ஆனால் இனிதான் உன்னுடைய வாழ்க்கையை நீ கடக்க வேண்டும். எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று நீ இனி திட்டமிட்டு ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை கடந்து செல்ல பழகிக்கொள். அனைத்தும் மறந்தும் போகும், கடந்து போகும். உன்னோடு நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, யாமிருக்க பயமேன்.